ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. இந்த sukra peyarchi palangal அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். அது எதுக்காக sukra peyarchi palangal அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க நிறைய பேர் ஃபோன் பண்ணி. ஏன்னா அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. அதாவது ஒரு ஜாதகத்தில் சனி கெடுதல் பண்ணுவார், குரு நல்லது பண்ணுவார், செவ்வாய் நல்லதும் பண்ணுவார், கெடுதலும் பண்ணுவார், புதன் வருமானத்தையும் வியாபாரத்தையும் மேம்படுத்துவார். இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் இருக்குது. அறிவார்த்தமான விஷயங்களை புதன் கொடுப்பார். சந்திரன் மனசு சார்ந்தவர், சுக்கிரன் களத்திரக்காரகன், சூரியன் பித்ருகாரகன். நவ கிரகங்களில் 8 கிரகங்கள் இன்க்ளூடிங் ராகு கேது கெடுபலன்களை கொடுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை யார் கொடுப்பான்னா குரு பகவானோ செவ்வாயோ தரமாட்டாங்க. முக்கியமான ஒரு கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய, அதாவது 90% உங்களுக்கு நற்பலன்களை நீங்களாக கிரியேட் பண்ணிக்க முடியும். அந்த தைரியத்தையும் அந்த ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய பகவான் யாருன்னு கேட்டால் சுக்கிர பகவான் தான். ஏன் சுக்கிரனுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, பெரிய பெரிய மகான்கள்லாம் சொல்லியிருக்காங்க, உனது நட்பு முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உன்னோட நண்பனை சொல், உனது கேரக்டரை சொல்கிறேன்ட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்களுக்கு அந்த சுக்கிரன் தான் காரகத்துவம். அதாவது களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்லா அமைஞ்சிட்டாருன்னா திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். நல்ல நண்பர்கள், சுற்றி இருக்கக்கூடிய அந்த நபர்கள் நல்லவர்களாக இருப்பார்கள். உங்களுக்கு ஏமாற்று பேர் வழியாக இருக்க மாட்டீங்க. அதாவது உங்களை எல்லாரும் பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் அந்த சுக்கிரன் கொடுப்பாரு. நல்ல வாழ்க்கை துணை அமைஞ்சிட்டா அவனை விட அதிர்ஷ்டசாலி யாரும் கிடையாது. அப்பேற்பட்ட சுக்கிரனுடைய பெயர்ச்சி இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எப்பொழுது sukra peyarchi? ஆகஸ்ட் 24 2024, 2024வது வருடம் ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி அன்னைக்கு sukra peyarchi நடக்கிறது. sukra peyarchi எங்கேருந்து நடக்கிறது அப்படின்னு கேட்டால், sukra peyarchi இப்போ சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். பொதுவாக ஒரு கிரகம் நீச்சஸ்தானத்துக்கு போனால் கெடுபலன்களை தர வேண்டும். ஆனால் இந்த இடத்துல குருவின் பார்வை அந்த கன்னி ராசிக்கு இருக்கிறதுனால அந்த இடத்துல சுக்கிரன் நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினால உங்களுக்கு நல்ல நண்பர்கள் மூலமாக அறிவுரைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார்.
எந்த ராசிக்கு சார்னு கேட்டிங்கன்னா 12 ராசிக்கும் ஒரு விதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் நல்லது நடக்கும். ஒரு சிலர் ஒரு 2 ராசியை தவிர அது என்ன ராசிங்கிறது அப்போதைக்கு பார்த்துக்கலாம். எத்தனை நாளைக்கு அங்கே இருப்பார்னா கிட்டத்தட்ட 25 நாட்கள். அதாவது ஆகஸ்ட் 24ஆம் தேதி ஆரம்பித்து செப்டம்பர் 18ஆம் தேதி வரை கன்னி ராசியில் நீச்ச பங்க பலனை தருகின்ற வகையில் சுக்கிரன் இருக்கிறதுனால ஆல்மோஸ்ட் 90% எல்லாருக்குமே நல்லது தான் நடக்க போகிறது. அப்படிப்பட்ட நல்ல பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பலருக்கு நற்பலன்களை ஏற்படுத்துவார். ஆரோக்கியத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் இருக்கு. எதிர்பாலின பெண்கள் ஆண்களால் ஏற்பட்ட அவச்சொல்லிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். அப்பேற்பட்ட நல்ல பலன்கள் தரக்கூடிய சுக்கிரனின் பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போறதுன்னு இப்பொழுது பார்க்க போகிறோம். கடகராசி அன்பிற்குரிய கடகராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானாதிபதியான சுக்கிரன் நீச்ச பங்கமாகிறார். அதாவது கன்னி ராசிக்குள்ள 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு நீச்ச பங்க பலனை ஏற்படுத்துகிறார். பாதகாதிபதி நீச்ச பங்கம் அடைவதன் மூலமாக உங்களுக்கு சில தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாருடைய ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆனால் வியாபார விஷயத்துல தனலாபம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 5ஆம் வீட்டுக்கு லாபஸ்தானத்துல 3ஆம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு வியாபாரத்தின் மூலமாக தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அதே சமயம் 3ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்சபங்கமாக இருக்கின்ற காரணத்தினால உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டில் வண்டி வாகனம் அல்லது உங்களுடைய விலையுயர்ந்த பொருட்கள், அதாவது தங்க நகைகள் இல்லை பணம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய பர்ஸு, மொபைல் ஃபோன் இதெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குறிப்பாக நீங்கள் வெளியூர் பிரயாணம் ஏற்படுகின்ற பொழுது இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏதாவது வெளியூர் பிரயாணம் போகிறதா இருந்ததுன்னா பொருட்களின் மீது தனி கவனம் செலுத்துவது நல்லது. அதுவும் குறிப்பாக யார் கொடுக்கக்கூடிய பொருட்களையும் நீங்கள் வாங்கி சாப்பிட்றதோ இல்லை நீங்கள் வாங்கி வச்சுக்கிறதையோ தவிர்க்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனம் செலுத்த வேண்டிய மாதமாக இருக்கும். ஆனால் 9ஆம் வீட்டு அதிபதியான குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால, அதுவும் யோகாதிபதியான குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு தந்தையின் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படும். அதே சமயம் தந்தையின் ஆசீர்வாதத்தின் மூலமாக தாயாருடைய சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தொழில் ரீதியான சிக்கல்களுக்கும் தீர்வு காணக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருக்கிற குருவின் பார்வையில தான் சுக்கிரன் வரார். ஆக்சுவலாக சுக்கிரன் வந்து நீச்சபங்கம், புதனோடு சேர்ந்து நீச்சபங்கமாக இருந்தால் உங்களுக்கு செலவுகள் ஆகி இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா புதன் வந்து ராசியில் இருக்காரு, 2ஆம் இடத்துக்கு போவார். மாச கடைசிக்கு மேலே தான், அதாவது செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்குக்கு மேலே தான் வந்து புதன் 3ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி உச்சபலத்தை அடைவார். அதுக்குள்ளார சுக்கிரன் வந்து செப்டம்பர் 18ஆம் தேதி அன்னைக்கு 4ஆம் இடத்திற்கு பயிற்சியாகும் பொழுது குரு பார்வை விட்டு விலகிறதுனால இந்த மாச கடைசி, அதாவது செப்டம்பர் 18ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு நற்பலன்கள் மேலும் மேலும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுகங்கள் அதிகரிக்கும்.
அதே சமயம் இந்த 18 தேதிக்குள்ளார் இருக்கக்கூடிய 25 நாட்களில் உங்களுக்கு பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் சில தேவையற்ற செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 5ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. 5ஆம் இடத்திற்கு லாபஸ்தானத்தில் சுக்கிரன் வர்றதுனால உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு பெருமைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப தலைவிகள் சந்தோஷத்தை அடைவார்கள். குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வயசானவங்க ஒரு 45-50 வயசு ஆயிடுத்துன்னா, ஏன் 60 வயசு ஆயிடுத்துன்னா உங்கள் வீட்டில் உங்களுடைய குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஸோ வம்ச விருத்தி ஏற்படுகின்ற மாதமாக இந்த sukra peyarchi இருக்க போகிறது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா என்னதான் பாதகாதிபதியாக இருந்தாலும் உங்களுக்கு பண வருமானத்தில் தொய்வு இருக்காது. ஆனால் எல்லா நல்ல விஷயத்தையும் கொடுப்பாரு, கூடவே ஒரு சின்ன கெட்ட விஷயத்தை கொடுப்பாரு. அதனால் எந்த ஒரு யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் சரி, பெரிய மனிதர்கள்ட்ட பேசும்பொழுது இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுவது நல்லது. ஏன்னா சந்தோஷத்தில் நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் சங்கடத்தை ஏற்படுத்தும், சந்தோஷத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் நமக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பயிற்சியில் இருக்கக்கூடிய 25 நாட்களில் கடகராசி நண்பர்கள் அவசரப்பட்டு வாக்குறுதியை யாருக்கும் கொடுத்துடாதீங்க. இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம் அப்படின்னு கேட்டால் முருகப்பெருமானை வணங்குங்கள். ஏன்னா விரயஸ்தானத்துக்கு செவ்வாய் வராரு. அதே சமயம் அவருடைய தாயாரான துர்க்கையை வழிபட்டு வாருங்கள், உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு அநேக விதமான நற்பலன்களும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வையும் தந்து உங்களுடைய வாழ்க்கையில மன நிம்மதி, ஆரோக்கிய நிம்மதி, பண நிம்மதி போன்ற அனைத்து விஷயங்களும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த 25 நாட்கள் அமைய வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோடு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் மற்றும் டைரக்ட் எண்கள் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொண்டு உங்களுடைய எதிர்கால நிகழ்வுகளை தெளிவுபடுத்திக் கொள்வதற்குண்டான உபாயத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.